மணல் கொள்ளையில் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகள் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில பிஜேபி தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மணல் கொள்ளையின் மூலம் சுமார் 4730 கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளார். மணல் கொள்ளையில் தனியார் ஒப்பந்ததாரர்களுக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருந்தது. தற்போது டிஜிபிக்கும் கடந்த 14ஆம் தேதி எழுதிய கடித விவரங்கள் வெளியாகி இருப்பதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கடந்த ஓராண்டில் மட்டும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 23.64 லட்சம் யூனிட் மணல் அதிகமாக அள்ளப்பட்டதாக செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் ஆய்வு செய்து அமலாக்கத்துறை அறிக்கை அளித்திருப்பதாகவும் அண்ணாமலை கூறியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.